தலையை மட்டும் லேசாக பிச்சு உள்ளே இருக்கிற குடலை எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம். ஆனால் இது கடையிலேயே செஞ்சும் கொடுப்பாங்க. இந்த மீன் குழம்பு நல்லா விரால் மீன், ஐர மீன் குழம்பு மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நனைய வச்சுருந்த புளியை கரைச்சி வத்தல், சீரகம், கொஞ்சம் தேங்காய், வெங்காயம் போட்டு அரைச்சிருக்கோம். வெங்காயத்தை கடைசியாக மிக்சியில் போடும்போது லேசாக ஒரு அடி அடிச்சுக்கலாம். போட்டு எல்லாத்தையும் கூட்டி அடுப்பில் வச்சுருக்கோம். இந்த கரைசலோட கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். உப்பு முதல்ல கம்மியாக போட்டுக்கோங்க. அப்புறம் பார்த்துட்டு கொதித்த உடனே டேஸ்ட் பார்த்துட்டு கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நேரம் பச்சை வாடை போகிற வரைக்கும் கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பச்சை நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். ஒரு 50 கிராம்.